Hi friends, welcome to Tamil Devi vlogs. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இடியாப்பம் தேங்காய் பால் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்தாச்சு. ஒரு பெரிய ஒரு தேங்காவை கட் பண்ணி பல்லு பல்லாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் அரை கப் சர்க்கரை எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏலக்காய் ஒரு ரெண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் அந்த பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காவை வந்து துருவுற மாதிரி வந்து கட் அரைச்சிக்கிட்டோம். அதை அரைச்சதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பால் பால் வர பதத்துக்கு அரைச்சிக்கிட்டோம். இப்போ ஒரு வ பெரிய வடிகட்டியை வச்சு அந்த தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அதை வந்து அந்த வடிகட்டியில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பால் மட்டும் எடுத்துக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு one one or two times பண்ணிவிட்டு அந்த தேங்காய் பால் மட்டும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அந்த எடுத்த பாலை இது கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கிட்டா கொதி அந்த தேங்காய் பாலோட சர்க்கரையை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது அரை கப் சர்க்கரை நான் எடுத்திருக்கேன், எங்களோட ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சர்க்கரையோடு சேர்த்து ஒரு மூணு ஏலக்காய் வந்துட்டு இடித்து வச்சுருக்கேன் வாசத்துக்காக. அந்த ஏலக்காவும் அதில் நாங்கள் சேர்த்திக்கிட்டோம். சேர்த்திட்டு லைட்டாக ஸ்பூன் வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கோம். அப்படி மிக்ஸ் பண்ணி விடுறப்போ இந்த மாதிரி பால் வந்து நிறைய நுரை கட்டி வரும். அந்த நுரை பொங்கி விழு கீழே விழாமல் பார்த்துக்கணும். ஏன்னா பொங்கி விழுந்துட்டு அதில் டேஸ்ட்டே இருக்காது. அதுக்கப்புறம் இடியாப்பம் பிழியற இடியாப்ப மாவுக்கான இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சு நல்லா கொதிக்கிற அளவுக்கு, கை கொஞ்சம் நல்லா கொதிக்கிற அளவுக்கே வந்துட்டு சுடுதண்ணி வச்சுக்கலாம். அந்த சுடுதண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் அரிசி மாவு, அந்த பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். அந்த பச்சரிசி மாவை வந்துட்டு ஒரு வடை சட்டியில் போட்டு ஒரு வடை சட்டியில் போட்டுட்டு மாவு, அதாவது ஒரு சப்பாத்தி பிசைவோம் பார்த்தீங்களா, சப்பாத்திக்கு நம்ம என்ன பச்சை தண்ணி ஊற்றுவோம். அந்த பச்சை தண்ணிக்கு பதிலாக இதில் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். அது கை சூடு தாங்குற அளவுக்கு பிழிஞ்சு நல்லா மாவு கெட்டியாகிற பதத்துக்கு வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த இட்லி பாத்திரத்தில் லைட்டாக அந்த மூணு தட்டுலேயும் வந்துட்டு எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த இடியாப்பம் ஒன்றோட அந்த பா இதோட ஒட்டாமல் வரும். இதுக்கப்புறம் வந்து இந்த இடியாப்பம் பிழியறது வந்து நான் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி டைப்பில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். அப்போ அந்த மாவை வந்துட்டு அந்த இடியாப்பம் பிழியறதுல போட்டு ஒவ்வொரு தட்டுக்காக வந்துட்டு மாவு பிழிஞ்சு வச்சுப்போம். இந்த நல்லா மூணு தட்டும் நிறக்க ஃபஸ்ட் டைம் பண்ணுறனால கொஞ்சம் இதாகுது. அடுத்தடுத்த இதில் பாருங்கள் கரெக்டாக வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அது அந்த பண்ணுறதுக்குள்ளேயே வந்து அந்த வடை அந்த இட்லி பாத்திரம் வந்து நல்லா ஹீட் ஆகிருக்கும். ஹீட் ஆனோடனே டக்குன்னு இதை எடுத்து வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்த இதில் வந்துட்டு பிழிஞ்சு விட்டுட்ருக்கேன். பொறுமையாக பண்ணோம்னா எல்லாமே அழகாக வரும். அதே மாதிரி எல்லா இதுக்குமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சுக்கிறேன். இது புழிஞ்சதுக்கப்புறம் வாணல் எடுத்து ஹீட் பண்ண அந்த ஹீட்டாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இதில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ கடைசியாக இருக்கிறது மட்டும் பிழிஞ்சிக்கலாம். இப்போ அது பிழிஞ்சிட்டு சூடாக வச்சுருக்கோம் இல்லையா அந்த இட்லி பாத்திரத்தில், அந்த இட்லி பாத்திரத்தில் இது எல்லாமே உள்ளே வச்சுட்டு ஒரு ஒரு ஃபைவ் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா ஸ்டீம் ஆச்சுன்னா இட்லி வேகும் இல்லையா, அந்த அளவுக்கு டைம் வெயிட் பண்ணோம்னா ஓகே. அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் பாருங்களேன், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்துட்டு இடியாப்பம் வந்துட்டு இட்லி மாதிரி நல்லா பொது பொதுன்னு வந்திருக்கு. இதே மாதிரி நான் இருக்க எல்லா மாவுமே வந்துட்டு போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதோட எங் நாங்கள் எப்படி சாப்பிடுவோன்னா, இதோட பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, பொட்டுக்கடலை மட்டும் பவுடர் பண்ணிவிட்டு அந்த பவு ஃபஸ்ட் தேங் அந்த இடியாப்பம் இடியாப்பம் மேலே அந்த பொட்டுக்கடலை பவுடர், அதுக்கப்புறம் அந்த தேங்காய் பால் அதை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு இது ரொம்பவும் பிடிச்ச டிஷ் எங்கள் வீட்டில். ஒரு பிளேட்டில் இடியாப்பம், தேங்காய் பால், அந்த பொட்டுக்கடலை பவுடர் இது எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.